திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள இறை வார்த்தைகள் ஆண்டவரே என் ஆயர் எனக்கு எதுவும் குறையில்லை பசும்புல் வெளி மீது என்னை அவர் இழைப்பார செய்வார் அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார் அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் தம் பெயர்க்கேற்ப என்னை நீரி வழி நடத்திடுவார் மேலும் சாவின் இருள் சுள் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் தீங்கிற்கும் அஞ்சிடேன் உம் கோலும் நெடுங்களியும் என்னை தேற்றும் என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றே என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றே எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும் நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உனக்கு நன்றி